தோழர் கனகராஜ் அவர்கள் சொன்ன மாதிரி இன்னைக்கு மாநில உரிமைங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எங்கே வந்து சிக்கல் வருதுன்னா, இன்னைக்கு அந்த தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களே படிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிஎம் ஸ்ரீக்கு உண்டான ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து எங்களுக்கு அலாட் பண்ணதில் டைவர்ட் பண்றாங்கிறத ஆரம்பிக்கிறாங்க. இந்த பிஎம் ஸ்கூல் பிஎம்சி ஸ்கூல் என்னன்னு பார்க்க போனோம்னா, இந்த இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கைக்கு உதாரணமாக விளங்கக்கூடியவாறு பள்ளிகளை பதினாலாயிரத்து ஐநூறு பள்ளிகளை வந்து ஒட்டுமொத்தமாக இந்தியா பூரா நிர்ணயிக்கிறாங்க. அதில் தமிழ்நாட்டுக்கு வந்து சற்று ஏறக்குறைய நம்ம ஒப்புதல் கொடுத்தோம்னா ஒரு இரநூத்தம்பது பள்ளி கிடைக்கும். மீதி பதினாலாயிரத்தி இரநூத்தம்பது பள்ளிகள் மற்ற மாநிலத்திலையும் நடக்கும். அப்போ இது வந்து இந்த தேசிய கொள்கை கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணா எப்படி வந்து ஒரு அரசாங்க பள்ளியினால மாற்றம் அடைய முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரண பள்ளிகள். அப்ப இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூலுக்காக தான் அந்த லெட்டர் எழுதுறதை பத்தி கூட ராஜீவ்காந்தியும் பேசினாங்க, சூர்யாவும் பேசினாங்க. அப்ப அந்த லெட்டர்ல கூட அவங்க என்ன எழுதுறாங்க, நம்மளுடைய சீஃப் செக்ரட்டரி வந்து எஜுகேஷன் செக்ரட்டரிக்கு எழுதும் போது, based on the recommendation of the committee நாங்க எவாலுவேட் பண்ணுவோம், டிசைட் பண்ணுவோம், யோசிப்போம்லாம் எழுதல. Based on the committee we will sign the M O U at the beginning of the academic year twenty twenty four twenty twenty five. அப்போ எந்த பீரியட்ல நாங்க இதுக்கு கையெழுத்து போடுவோங்கிறது முதல் கொண்டு அதில் அனௌன்ஸ் பண்ணிட்டு, அதனால மூணாவது தவணையும் நாலாவது தவணையும் எங்களுக்கு ரிலீஸ் பண்ணுங்கன்னு எழுதுறாங்க. அதுல based on the committee we will decide or we will evaluate further அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா இதுல பிரச்சனையே கிடையாது. அதை தான் வந்து இந்த பிரதானம் வந்து தர்மேந்திர பிரதான் சொல்றார். ஆனா தர்மேந்திர பிரதான் வந்து இந்த மாதிரி அன்சிவிலைஸ்டா இருக்காங்கிற வார்த்தை வந்து யாராலும் ஏத்துக்க முடியாது. ஏன்னா அது வந்து மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை நீங்க அனுப்பும் போது அவங்கள நீங்க அன்சிவிலைஸ்டுன்னு சொல்றது வந்து ஏற்புடையதில்லை.
ஓகே.